வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ஈஸியான keerai poriyal எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் கடாயை சூடு பண்ணி அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்திருக்கேன். keerai பொரியலுக்கு நீங்கள் வெங்காயம் நிறையா சேர்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கீரையை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்க இந்த இந்த keerai poriyal வந்து அரைக்கீரை, பாலக்கீரை, சிறுகீரை, தண்டங்கீரை, முருங்கைக்கீரை இந்த மாதிரி எதுல செஞ்சாலும் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ வெங்காயத்தையும் கீரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஹை ஃப்ளேம்ல ஒரு பத்து நிமிஷம் நல்லா குக் பண்ணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் தேங்காய் துருவல் கொஞ்சமா சேர்த்திருக்கேன். கீரையை மூடி வச்சு வேக வைக்க வேணாம், ஓப்பன்லயே நல்லா வேக விடுங்க. தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறிட்டு தண்ணியெல்லாம் வத்தணும்னு இறக்குனீங்கன்னா keerai poriyal ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.